திருமணத்துல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க, நாங்க வரதட்சணை கேட்கவே இல்லை, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களேப்பா.
ம்.
நேர்ல இருந்து பார்த்த உங்களுக்கு இதை கேட்கும் போது எப்படி இருந்தது?
அதாவது மனநிலை சரியில்லை, ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, மனநிலை சரியில்லாத பொண்ணு எதுக்காக எழுபத்தெட்டு நாள் வச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்க?
ம். உண்மை.
வந்தோடனே மனநிலை சரியில்லைன்னு சொன்னால் நேராக கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுருக்கலாம், இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும்னு எவிடன்ஸ் இருக்கா என் பிள்ளைக்கு மனநிலை சரியில்லைன்னு? மனநிலை சரியில்லாத பிள்ளைய எதுக்காக நீ வச்சு எழுபத்தெட்டு நாள் வாழ்ந்துட்டு இருந்த? அந்த செயல் கேள்வி வருதுங்களே.
வருது.
அப்போ வந்து நீ இப்போ தப்பிக்கிறதுக்காக புள்ள பேர்ல பழி போடுற, மனநிலை சரியில்லைன்னு சொல்கிற, மூணு வருஷத்துக்கு முன்னாடி மருந்து குடிச்சான்னு சொல்கிற.
ம்.
அப்போ நீ இப்போ பண்ண காரணத்துக்கு நீ பண்ண கொடுமை டார்ச்சர் அத்தனையும் அந்த பொண்ணு உச உசுரை விட்டுட்டு சொல்லிட்டு போயிருக்க ஆடியோவில். இதை உலக மக்கள் அத்தனை பேரும் கேட்டிருக்காங்க. அதை கேட்டு கதறி அழுகாத எந்த பெண்களும் கிடையாது, ஆண்களும் கிடையாது.
இல்ல. நிச்சயமா.
அப்படி இருக்கிற போது நீ இப்போ வந்து என்ன பொய்யான வதந்திகள் வந்து பரப்புறது மிகப்பெரிய தண்டனை. அதை வந்து சட்டப்படி யாரையும் விட மாட்டேங்க. நான் கம்பல்சரி சட்டப்படி என்னுடைய பெண் இறந்துட்டேன், இதுக்கு மேலேயும் வந்து பொய்யான தகவல்களை பரப்பிட்டு பொய்யான அவதூறுகளை பரப்பிட்டு சாட்சியங்களை கலைக்கிறதுக்கு முற்பட்டுட்டு இருந்தாங்கன்னா நான் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுப்பேங்க. இது சட்ட போராட்டம், என்னுடைய சட்ட போராட்டம் தொடருங்க.
Taste Daily. Taste the Daily.